இனி இந்த மண்ணில் தேசபிதாவே, உன்னை நினைக்கும் போதெல்லாம் உனது கைத்தடிக்கும் உற்சாகம் தொற்றிக் கொள்கிறது. அந்த கோலை வைத்துதானே மட்டைப்பந்தை உருட்டி செல்வது போல அந்நியனை விரட்டித் தள்ளினாய். உனது மூக்கு கண்ணாடி வெள்ளைக்கார கம்பெனிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தது. காரணம், அந்த தொலைநோக்கி வழியே நீ பார்த்தபோது சுதந்திர இந்தியா உன் கண்களுக்கு தெரிந்தது. நீ எழுதிய கடிதங்கள் கல்லாதவனையும் கனல் கொண்டு எழ வைத்தது, பொல்லாதவனை தெறிப்புண்டு விழ வைத்தது. நீ ராட்டை சுழற்றி சுழற்றி உருவாக்கிய உனது கதராடைதான் பாரத மாதாவின் அடையாள சின்னமானது. நீ சுழற்றி வீசிய அகிம்சை சக்கரம்தான் அசோக சக்கரமாய் அவதாரம் எடுத்தது. உனது வாய்மையும் தூய்மையும் நேர்மையும் தான் மூவர்ண கொடியின் மூன்று வர்ணங்களானது. விமர்சனங்கள் எத்தனை இருந்தாலும் உனது ஒத்துழையாமை இயக்கமும் தண்டி யாத்திரையும் தான் வெள்ளையரை வெளியேற்றியது. ஆனாலும் நீ வாங்கி தந்த சுதந்திர பூமியில் உனது இறுதி சொட்டு இரத்தத்தையும் சிந்த வைத்து விட்டோம். உனது பிள்ளைகள் மீது இருந்த கற்பர்கள் என்ற களங்கத்தை துடைத்தெறிந்தவன் நீ. இந்த இரத்த பழியையும் மன்னித்துவிடு மகாத்மா. இனி இந்த மண்ணில் இப்படி ஒரு தீவிரவாதத்தையோ மதவாதத்தையோ முளைக்க விட மாட்டோம். நன்றி, வணக்கம்.